சென்னை டிசம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான மாணவியின் அடையாளத்தை வெளியிட்ட போலீசாரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் அன்பு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான மாணவியின் அடையாளத்தை எஃப்ஐஆரில் வெளியிட்ட போலீசாரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தி உள்ளார். இது தொடர்பாக அவர் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் தொடர் குற்றவாளி ஒருவனால் என்ஜினியர் மாணவி ஒருவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக வெளியான செய்தியால் ஏற்பட்ட அதிர்ச்சி விலகுவதற்கு முன்பாக அந்த மாணவியின் பெயர், ஊர் உள்ளிட்ட அடையாளங்களுடன் கூடிய வழக்கின் முதல் தகவல் அறிக்கை எஃப்ஐஆர் வெளியில் கசிய விடப்பட்டிருப்பது வேதனை அளிக்கிறது. போலீஸ் துறையின் இந்த பொறுப்பற்ற செயல் கண்டிக்கத்தக்கது. மன ரீதியான வன்கொடுமை. மாணவியை இரக்கமற்ற மனித மிருகம் உடல் ரீதியாக வன்கொடுமை செய்தால் போலீஸ் துறையோ மன ரீதியாக வன்கொடுமை செய்து இருக்கிறது. பாலியல் வன்கொடுமை சார்ந்த வழக்குகளில் எத்தகைய நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்ற அடிப்படை கூட தெரியாத அதிகாரிகளால் கையாளப்படும் இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்குமா என்ற ஐயத்தை இந்த நிகழ்வு ஏற்படுத்தியிருக்கிறது. பாலியல் வன்கொடுமை வழக்கில் இருவர் சம்பந்தப்பட்டு இருப்பதாக கூறப்படும் நிலையில் கைது செய்யப்பட ஒருவரை தவிர இன்னொருவர் யார் என்று தெரியவில்லை. அவரை பாதுகாக்கும் நோக்கத்துடன் பாதிக்கப்பட்ட பெண்ணை மனதளவில் சோர்ந்து போக செய்யும் நோக்குடன் தான் போலீஸ் துறை இவ்வாறு செய்கிறதா என்ற ஐயம் எழுகிறது. கடும் நடவடிக்கை. பாதிக்கப்பட்ட மாணவியின் அடையாளங்களை முதல் தகவல் அறிக்கை வாயிலாக வெளியிட்ட போலீஸ் துறை அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது பணி இடை நீக்கம் உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கையை எடுக்கப்பட வேண்டும். இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைவரையும் கைது செய்து சட்டப்படி தண்டனை பெற்றுத்தர தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இந்த சம்பவத்தை கண்டித்து பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் என்ஆர் தனபாலும் கண்டன அறிக்கை வெளியிட்டு உள்ளார். சென்னை டிசம்பர் பதினே இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான மாணவியின் அடையாளத்தை வெளியிட்ட போலீசாரை பணி நீக்கம் செய்ய வேண்டும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல்.